Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விசிகவில் புதிய சர்ச்சை, ஆதவ் மீது பொங்கி எழுந்த ரவிக்குமார். தமிழ்நாட்டில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்டவை இணைந்து திமுக தலைமையில் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தன. அதனைத் தொடர்ந்து நடந்த 2021 சட்டமன்ற தேர்தல், பிறகு நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் என இந்த கூட்டணி தொடர்ந்து நீட்டித்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. திமுக மற்றும் அதிமுக என இரு கட்சியும் தங்கள் கூட்டணிக்குள் புதிய கட்சியை கொண்டு வருவதற்கும் இருக்கும் கட்சிகளை தங்களிடமே தக்க வைக்கவும் காய்களை நகர்த்தி வருகின்றன. அதேபோல் இந்த கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் கூட்டணி உறவில் தலைமை கட்சியின் செயல்பாடு, தங்களுக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் உள்ளிட்டவற்றை கணக்கு செய்து கூட்டணி மாறுவதா அல்லது இருக்கும் கூட்டணியிலேயே தங்களுக்கான வலிமையான இடத்தை அடைவது தொடர்பாக காய்களை நகர்த்தி வருகின்றன. சமீப காலமாக திமுக கூட்டணியில் உள்ள விசிக இந்த கூட்டணியில் அதிருப்தி இருப்பது போலவே செயல்பட்டு வருகிறது. உதாரணத்திற்கு சமீபத்தில் விசிக மகளிரணி ஏற்பாடு செய்துள்ள மது ஒழிப்பு மாநாடு தொடர்பாக அக்கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் குறிப்பிட்ட ஒரு வார்த்தை திமுக கூட்டணியில் இருந்து விசிக விலகுகிறதா என பெரும் விவாதத்தையே எழுப்பியது. அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய விசிக தலைவர் திருமாவளவன் அதிமுகவும் இந்த மாநாட்டில் பங்கேற்கலாம் என்று தெரிவித்திருந்தார். இதனையொட்டி இந்த விவாதம் எழ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்தார். இதனைத் தொடர்ந்து திருமாவளவன் எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஆட்சியில் அதிகாரம் வேண்டும் எனும் அவரின் பழைய வீடியோ ஒன்று பதிவு செய்யப்பட்டது. இது இன்னும் விவாதத்தை சூடாக்க அந்த வீடியோ தான் பதிவு செய்யவில்லை என்றும் அட்மின் தான் பதிவு செய்தார் என்றும் சொல்லி அந்த வீடியோவை நீக்கியது. பிறகு அதே வீடியோவை மீண்டும் பகிர செய்தது என தொடர்ந்து விசிக திமுக கூட்டணிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு சமிக்கைகளை கொடுத்து வருகிறது. இந்த வரிசையில்தான் தற்போது அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna இன்னும் கொஞ்சம் ஹைப்பை ஏற்றியுள்ளார். சமீப காலமாக திமுகவில் அமைச்சர் உதயநிதியை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது. கடந்த 17ஆம் தேதி நடந்த திமுக பவள விழாவிலும் கூட இந்த கோரிக்கை மேடையில் ஒலித்தது. இப்படியான சூழலில் ஒரு தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த விசிக துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna, திரைப்படத்தில் நடித்துவிட்டு 4 வருடங்களுக்கு முன்பு அரசியலுக்குள் வந்தவர் துணை முதலமைச்சர் ஆகும்போது 40 ஆண்டு காலம் அரசியலில் இயங்கி வரும் எங்கள் தலைவர் திருமாவளவன் துணை முதலமைச்சராக கூடாதா என பேசியிருந்தார். அவரின் இந்த கருத்து மீண்டும் திமுக விசிக கூட்டணியில் அனலை கிளப்ப திமுக விசிக கூட்டணி தொடர்பாக Aadhav Arjuna கூறிய கருத்துக்கு விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் கண்டனம் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna திமுகவுடனான கூட்டணி குறித்து தனியார் தொலைக்காட்சிகளுக்கு அளித்த பேட்டியில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளார். விசிக கூட்டணி இல்லாமல் வட மாநிலங்களில் திமுக வெல்ல முடியாது. குறைந்தபட்ச செயல் திட்ட அடிப்படையில் தமிழகத்தில் கூட்டணி அமைய வேண்டும். தமிழக அமைச்சரவையில் விசிக, இடதுசாரிகள், இஸ்லாமிய கட்சிகளுக்கு இடம் அளிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கருத்துக்களை aadhav arjuna தெரிவித்துள்ளார். aadhav arjuna கூறிய இந்த கருத்துக்களுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள ரவிக்குமார், திமுக விசிக கூட்டணி எண்ணிக்கை அடிப்படையிலானது அல்ல, அது ஒரு கொள்கை கூட்டணி. விசிக இல்லை என்றால் வட மாநிலங்களில் திமுகவால் தேர்தலில் வெல்ல முடியாது என்ற ஆதவ் அர்ஜுனாவின் கருத்து உண்மைக்கு மாறானது மட்டுமல்ல, அரசியல் முதிர்ச்சியற்றதும். கூட்டல் கழித்தல் கணக்குக்கு மாறாக கொள்கை அடிப்படையிலேயே திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருப்பதை அணுக வேண்டும். தமிழ்நாடு, புதுவை உள்ளிட்ட 40 மக்களவை தொகுதிகளில் கூட்டணி வெற்றி பெற திமுகவும் முக்கிய காரணம். திமுக கூட்டணி 40 இடங்களிலும் வெல்ல விசிக உதவியது என்பது உண்மை. அதே போல விசிகவுக்கு 2 எம்பிக்கள், 4 எம்எல்ஏக்கள் இருப்பது திமுகவுடனான கூட்டணியால் தான் என எம்பி ரவிக்குமார் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.